நான்காவது நாளாக மக்களவை கூட இருக்கும் நிலையில் தற்போது நாடாளுமன்றத்தில் உரையாற்ற குடியரசுத் தலைவர் Droupadi Murmu செல்கிறார். அந்த காட்சிகளை பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, நான்காவது நாளாக மக்களவை கூட்டத்தொடர் இன்னும் சற்று நேரத்தில் கூட இருக்கிறது. தற்போது குடியரசுத் தலைவர் Droupadi Murmu அங்கு செல்ல இருக்கிறார். அதனை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தில் உரையாற்றுவதற்காக குடியரசுத் தலைவர் Droupadi Murmu தற்போது புறப்பட்டு சென்றிருக்கக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாரம்பரிய முறைப்படி அழைத்து செல்லப்படுகிறார். குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து புறப்பட்டு இரு அவையின் கூட்டுக்குழு கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்ற இருக்கிறார். இதற்காக தற்போது குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து குடியரசுத் தலைவர் Droupadi Murmu இருக்கிறார். நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டுக்குழு கூட்டத்தில் இன்று உரையாற்ற இருக்கிறார். இத்துடன் மாநிலங்களவையின் 264வது அமர்வும் தொடங்குகிறது. நாட்டில் அண்மையில் நடைபெற்ற 18வது மக்களவைத் தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 293 இடங்களை கைப்பற்றி ஆட்சியை தக்க வைத்தது. எதிர்க்கட்சிகளின் india கூட்டணிக்கு 234 இடங்கள் கிடைத்தன. நாட்டின் பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக நரேந்திர modi கடந்த ஜூன் 9ஆம் தேதி பதவியேற்றார். அவருடன் 71 மத்திய அமைச்சர்களும் பதவியேற்றனர். 18வது மக்களவையின் முதல் கூட்டத்தொடரை ஜூன் 24ஆம் தேதி தொடங்கியது. முதல் இரு நாட்கள் புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பதவியேற்றனர். தொடர்ச்சியாக நேற்றைய தினத்தை பொறுத்தவரையில் குரல் வாக்கெடுப்பு மூலம் அவைத் தலைவர் தேர்வு நடைபெற்றது. இந்த நிலையில் இரு அவைகளின் கூட்டு கூட்டம் இன்று நடைபெற இருக்கிறது. இதில் குடியரசுத் தலைவர் Droupadi Murmu உரையாற்ற இருக்கிறார். இதையொட்டி குதிரைப்படை அணிவகுப்புடன் குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு அவர் தற்போது அழைத்து வரப்பட்டு வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நாடாளுமன்றத்தில் கஜ வாயிலிருந்து குடியரசுத் தலைவரை பிரதமர் நரேந்திர modi இரு அவைகளின் தலைவர்களும் வரவேற்று அழைத்து செல்வார்கள். பின்னர் மக்களவையில் நடைபெறும் கூட்டு கூட்டத்தில் அவர் உரையாற்றுவார். பிரதமர் modi தலைமையிலான புதிய அரசின் கொள்கைகள், செயல் திட்டம், கடந்த ஆட்சியின் நடவடிக்கைகள் குறித்து அவர் எடுத்துரைப்பார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் தாக்கல் செய்யப்படும். அதன் மீது விவாதம் நடைபெறும். ஜூலை 2, 3ஆம் தேதிகளில் விவாதத்திற்கு பிரதமர் நரேந்திர modi பதிலளிப்பார் எனவும் கூறப்படுகிறது. இந்த கூட்டத்தொடரில் நீட், நெட் தேர்வு முறைகேடு, ரயில் விபத்து, ஜம்மு காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதல் உள்ளிட்ட விவரங்களை முன்வைத்து மத்திய அரசிற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் பிரச்சனை எழுப்புவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் உரையாற்றுவதற்காக குடியரசுத் தலைவர் Droupadi Murmu தற்போது புறப்பட்டிருக்கிறார். குதிரைகள் அணிவகுப்புடன் அவர் நாடாளுமன்றத்திற்கு அழைத்து செல்லப்பட இருக்கிறார். குடியரசுத் தலைவர் மாளிகையிலிருந்து பாரம்பரிய முறைப்படி குதிரைகள் அணிவகுப்புடன் தற்போது குடியரசுத் தலைவர் அழைத்து செல்லப்படுவது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.